பார், உனக்காக அவன் நிச்சயம் ஓட்டோட்டமா ஓடி வருவான்.
ஏண்டா ஒய்யாரோ?
வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, ஆ டோலு மையா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு காரண்டி, ஏ முத்தம்மாவும் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. சத்திக்கெல்லாம் அல்ல நான் வாங்கி தரேன் கோல. நீ நானும் சேர்ந்து இப்போ ஓட்டம் இல்ல போலாம். வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, ஆ டோலு மையா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு காரண்டி, ஏ முத்தம்மாவும் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
ரெண்டு பிள்ளை, நாலு பையன் தள்ளு, வேலை வெட்டி இல்லை, நான்
வேலை வெட்டி இல்ல நான் போக போறேன் உள்ள. வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, ஆ டோலு மையா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு காரண்டி, ஏ முத்தம்மாவும் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
அம்மா நான் கும்பிடுறேம்மா.
என்னடா
டேய், கொம்பு விடாதே, எங்கேயாவது போய் பெரிய தடையா பாத்து விட்டுட்டு வாடா.
ஓ ஏய் ஏம்மா நான் கும்பிடுறேம்மா.
டேய், வணங்குகிறேன்னு சொல்லுடா.
ஓ என் வாயில வரலம்மா.
அதெல்லாம் ஆகட்டும் பிறகு.
எங்க அம்மா சொல்றாங்க, டேய் பையா,
டேய் பையா,
ஐயா
நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா, அப்பதானே உன்னை ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் மெதிப்பாங்க.
போறியே ராஜா. டேய், ஊர்ல இருக்கவங்க 4 பேர் உன்னை மதிப்பாங்கடா.
4 பேர் என்ன மெரிக்கணும்னா நான் எப்படிமா பார்த்தேன்னு கேட்டேன்.
4 பேர் உன்னை மதிக்கணும்டா. கேட்டு
எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊத்திக்கிட்டு போக சொன்னாங்க.
ஏண்டா ஒய்யாரம் சாக்கடை நான் எப்படிடா இருக்கு எனக்கு தெரியாதுடா.
அம்மா முதல்ல 2 பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்ச கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ஆமாவா? ஓ, அதுதான் சாக்கடையா?
குளிக்கிற ரூமுக்கு வசதி இல்லைம்மா. நான் வாங்கிக்கிற போற சம்பளம் பாதி வழியிலே பாதி கண்ட்ரைட்டு வாங்கிக்கிறாரு.
ஆமாவா?
மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா 12 மணிக்கு தான் கடத்த இருக்கிறாங்க.
என்னடா கடை போனாக்கா
அதுக்கு முன்ன போனாக்கா 145 ரூபாய் குவார்டரு, 180 ரூபாயா.
புத்தி எங்க போது பார்த்தாயா?
ஒரு கிளாஸு ஒரு வாட்டர் கேனோட 200 ரூபாய் சரியா போகுது.
அட பாவி.
நீ வாங்கிட்டு வர சம்பளம் பாதி வழியா குடுத்துட்டு வரியே, நீ வாங்கி குத்தத்துல நான் பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க.
ஆமா,
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே,
தண்ணி கிடையாது
தண்ணிலேயே கேட்டு.
எங்க போய் தண்ணி ஊத்திக்கிட்டுன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
போய் மோட்டரு அழுத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து ஊத்திக்கிட்டு வாடாதாங்க.
சொன்னாங்க.
நான் குடுக்குடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பக்கத்துல மோட்டரு பிடிச்சி அழுத்திக்கு நிக்கிறேம்மா.
கிணத்துல இறங்கி அட பாவி, ஏண்டா அத பூச்சி தண்ணி வரும்
அப்ப கூட தண்ணி வரலையே. எங்க அம்மா தான் மோட்டரு அழுத்து நான் தண்ணி வரேன்னு சொன்னாங்களே.
சொன்னாங்களே.
போன பையன் ஆளை காணுமே, என் பிள்ளைய காத்துக்க இருப்பான் கிணத்துல உள்ள சொறி பூச்சா அப்படின்னு எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு ஓடியாருது.
சொரி புச்சா தேடிட்டு வராங்க.
அட பாவி.
தண்ணி ஊத்திக்கின்னு வாடானா கிணத்துல இறங்கி மோட்டரு அழுத்திக்கு நிக்கிறியே, நீ எப்படித்தான் இந்த கழுவூட்டுல போய்க்க போறியோ?
மோட்டர் இருக்கிறியே. டேய் கலியுகண்டா,
நாளுக்கு நாள் கழுக்கூட்டு மாறிக்கு நிக்குது.
நாளுக்கு நாள் கலியுகம் மாறுது.
இப்படி ஒரு புள்ள கிரியாடா, கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா, ஏறி வந்து நேரா குடான்னு உள்ள போடா.
சரியாடா ஏறி வாடா. டேய் எங்க எந்த
ஏய், எங்கடா எந்த குடோன்னு?
குடோன்னு
ஏம்மா நீ தவறான்னு நினைக்காதம்மா.
அதான பார்த்தேன்.
எங்க பம்ப் செட்டுக்கு வாசப்படி கேட்க பார்த்த வாசப்படி வச்சு கட்டிக்கிறாங்க.
ஆமாவா?
பம்ப் செட்டு உள்ள போடா பையன், நாங்க கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து
ஏறி வந்து
ஏறி வந்து
பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோனி கிட்டுக்கு நிக்குது.
போன
எங்கப்பா
எங்கடா எந்த குடோன்னு இருக்கு?
அங்க பம்ப் செட்டுமா
அப்படி சொல்லி கை பாவனை அப்படி காட்டு, கைய உடைச்சு கைத்துல மாட்டிடுவேன்.
ஒரு போக்கஸ் ஒண்ணு போடக்கூடாதா
என்னடா
எங்கடா போடுவாங்க போக்கஸ்?
இந்த குடோனு உள்ள?
ஆஹா,
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சா
எதுடா எங்கடா பீசு புச்சு வலுப்பு
குடானு இருக்கிற பழுப்புமா. நாளைக்கே போலூர் வாங்கி அந்த போடலாண்டா,
என்னது போலூரா?
என்னது?
அங்கதான் ஓசல்லையா சேர்த்து கிடக்குதான்.
டேய் ஹோல்சேல் கடை.
அந்த கடையில இருந்து வாங்கி அந்த போடலாண்டா, நீ உள்ள போய் அழுத்துறாங்க.
என்னடா?
என்னத்தடா?
உள்ள சாட்டு இருக்குதாமே,
ஆமா
ஆமா.
அதை அழுத்துறாதான் தண்ணி வந்து வீயுமா.
பியோ
ஆஹா,
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பு பட்டின அழுத்தணுமா, தண்ணி வரலையே.
வேகத்துல எப்படா வரும்
பக்கத்திலேயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறாங்க.
சொன்னாங்க.
நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்துனேன், அப்ப கூட தண்ணி வரலம்மா.
ஆயிட்டு தண்ணி வர என்னடா செஞ்ச?
தண்ணி வர என்னடா செஞ்சு?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புல மாத்துவாங்கம்மா.
டேய் லைன் மாத்திரா சொல்லு.
அதான் 3 லைனா ஆக்குறது, 2 லைனா ஆக்குவானா.
ஆக்குவாங்க.
அந்த 2 லைனா இருக்கும்போது மோட்டரு விட்டா இந்த மோட்டரு காயில போடுமா.
மோட்டர் விட்டா எங்கப்பா எந்த மோட்டர் கையில் போயிடும்?
கிணத்து உள்ளக்குத நீர் முய் மோட்டரு, நீ வந்து என் காலு மேல படுறான்னாங்க.
அப்படி தெளிவா சொல்லுடா. டேய்
நான் போய் எங்க அம்மா காலு மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் ஆச்சு, எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்கம்மா.
பார்த்த உடனே அடிச்சு
இந்த தெருவே ஓடியாந்தம்மா.
ஓடியாத பாரு.
என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள
ஏண்டா ஓடுது?
ஏண்டா ஓடுது?
அதே நம்மள விட பெரிய ஜீவன் ஒண்ணு ஏதோ கட்டி தோண்டி வந்து எங்கடா நம்மளை கட்டி விடுமா என்ன ஒண்ணு எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓட்டு அப்படியே தெருவே ஓடியாந்த விளையாடிக்கினே குடு குடு குடு.
டேய் என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
இல்லப்பா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்னடா
ஏண்டா?
ஏண்டா பால் கறக்க போனா இந்த மாதிரி ஆகும்?
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்குதுமா. அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
ஆமாவா? டேய், கன்று இல்லாம எப்படிடா பால் கறக்கும்?
மாடு கண்ணுக்குட்டி போட்டு 3ஆம் மாசமே கண்ணுக்குட்டி செத்து போச்சு.
அச்சச்சோ.
அந்த மாடு எங்க வீட்டுல பால் கறக்குது.
டேய், கமலம் கறக்கும் சொல்லுடா.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பாலக்காரு வர நேரம் ஆயிப்போச்சு.
உடல்நிலை சரியில்லை. ஏய், பால் கற வர நேரமாச்சு.
போய் பால் கறந்து ஊத்துறாங்க. நான் முன்ன பின்ன பால் கறக்கலாமா?
அப்படியா?
நான் என்ன பண்றது, அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கணும் மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வாரு.
சுத்தி சுத்தி வர
சுத்தி சுத்தி வரேன்.
நம்ம பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா?
எப்படி கறக்கிறது? ஏண்டா படுத்துக்கின்னு தான் கறேன்,
ஏம்மா பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்பு?
இல்ல வாழை போட்டு தான் உரியும்.
இந்த வாயை போட்டு உறிஞ்சா அந்த பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
அந்த பாலை நீ கோபாலம் தான் குடிக்கணும்.
நம்ம மகளிருக்கு இவ்வளவு லோனு வாங்கி வாங்கணுமா? மாட்டு
ஏண்டா உனக்கு குடும்பம் லோன் தராங்க?
ஆம்பளை நம்பி யாருமா இப்ப லோனு தரான்?
அதான பார்த்தேன்.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
டேய்,
டேய் பெண்கள் இந்நாட்டு கண்கள்ரா.
20 பேர் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு பண்றாங்க.
முதல்ல 20,000 வாங்கி தராங்க.
20,000 வாங்கி தராங்க.
கரெக்டா கட்டினாக்கா 30,000 வாங்கி தராங்க.
30,000 வாங்கி தராங்க.
அதுக்கப்புறம் 50,000 வாங்கி தராங்க.
50,000 வாங்கி தராங்களா?
அவங்க 50,000 கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
போதும். நேரம் வச்சுக்கோ.
அந்த 19 பேரும் ஒண்ணு சேர்றாங்க.
ஊட்டாண்ட வந்து ஒரு கேள்வி கேக்குறாங்க பாரு.
அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க?
அன்னைக்கு ஆம்டியா முண்டாட்டி ரெண்டு பேரும் சிங்கன்னு வந்தீங்களா போடூர்ல பணம் வாங்க கட்டணும்னா அறிவு இல்ல உங்க செலுமுத்த அறக்கம்.
ஆ, ஆ, யாரடா கேக்குற இந்த வார்த்தை?
டேய், யார கேக்குற?
இந்த பாய்ப்பு பாய்க்கிறது கூட இவங்க செத்து புள்ளாண்டி.
டேய் கமலாட்டி தூக்கு மாட்டின்னு தொங்குடா.
ஏம்மா வாத்தியார்கிட்ட மகளிர் குழுவுக்கு காசு கட்டணும் சார் அப்படின்னு நேத்து 3000 ரூபாய் கேட்டேன்.
ஆ,
கேட்டேன்.
ஆமா.
2750 ரூபாய் தானே மகளிர் குழு காசு கட்டணும்.
கட்டணும்.
ஆ,
250 ரூபாய் நம்ம செலவு போகணும்னு 3000 கேட்டேன்.
3000 கொடுத்தாரு, வாங்கிட்டு தானே போனேன்.
வாங்கின்னு போனோமா.
ஆ,
ராவெல்லாம் கத்துறமே பசி எடுக்குதே, ஒரு புடி சோறு சாப்பிட்டு போய் குழுவுக்கு காசு கட்டலான்னு நான் உள்ள சாப்பாடு போட்டு வச்சுக்கின்னு அள்ளி வாயில வைக்க போறேன்.
ஆ, ஆ, ஆ,
19 பேரும் ஊட்டாட வந்து நின்னுக்கின்னு பீயாடா துன்ற உள்ள.
அட பாவி.
ஏம்மா எங்கம்மா நான் சாப்பிட்டேன்.
ஆ,
அப்படியே கை கழுவிக்கணும் அப்படியே 2750 ரூபாய் கொடுத்தேன்.
ஆ,
அப்படியே வாங்கின்னு போட்டாங்க. ஏன் இந்த தேசத்துல நாங்க கட்டுறது எங்களுக்கு வேலை தொழில் இல்ல.
ஆ, அப்படி உன்னை கேட்டாங்க.
மாசம் மாசம் ஊட்டாண்ட வந்து கேட்டா தான் குடிப்பீங்களா?
ஆ, யார் ஜென்மத்தை யார் அறக்கிறது?
உங்க கேளுமுத்த அரங்கம். அந்த 19 பேர் வாயில என்னன்னா வருதோ ஆளுக்கு ஒண்ணு
யாரடா கேக்குற?
ஆளுக்கு ஒண்ணு
கேக்குறாங்க.
உன்னை கேக்குறாங்க.
கேக்குறாங்க.
அந்த 50,000 வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு
சந்தைக்கு போனேன்,
என்ன தருவுக்காரு பார்த்தாரு.
போனே.
பார்த்தாரு.
வா ஆட்டுக்காரு, என்னப்பா அம்மா தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டார்.
டேய் ஆட்டக்காரி கேட்டாரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
வாப்பா நான் உன் வீட்டை கொளுத்துறேன்.
டேய், உன் வீட்டுல விளக்கேத்தன்னு சொல்லிருப்பாங்கடா.
எப்பா உன் புண்ணியத்திலேயாவது வியாபாரி என் வீடு எரிட்டோம்
டேய், உன் புண்ணியத்திலேயாவது என் வீட்டுல விளக்கேறிட்டேன்னு சொல்லிருப்பாங்கடா.
அப்படின்னு இட்டுக்குன்னு போனோமா.
ஆ,
இட்டுக்குன்னு போய் அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டியாந்துக்கிறாமா.
அச்சச்சோ.
பாக்கத்துக்கு மடி பெருசாக்குதுமா.
பெருசாக்குது.
ஆமாவா?
இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிதுக்கா டப்பாய ரோப்புண்டா டப்பாய ரோப்புண்டா.
5. ஏண்டா தப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பாய ரோப்புது?
ஆ, 1.
காலையில 1 லிட்டர் கறக்குது, போயிதுக்கு 500 பால் தாமா கறக்குது.
உன் ஜென்மத்தை வந்து சொல்றேன், உனக்கு வெக்கமா இல்லடா கம்யூனிட்டி.
அதுவே ஒட்டு கண்ணுக்குட்டி அனுப்பிச்சுட்டு இருக்கிறாமா.
அச்சோ,
ஒட்டு கண்ணுக்குட்டினா தெரியாது, என்ன கேளு நான் சொல்றேன்.
தெரியாதுடா. இது எப்படிடா இருக்கு ஒட்டு கிடைக்குதா?
தல்சங்கண்ணுக்குட்டிக்கு இது பாரு, மாடு செத்து போச்சுன்னா கண்ணுக்குட்டியை தந்து தனியா விற்பாங்க.
ஆமா.
அந்த மூத்திரம் மாட்டுக்கிட்ட எடுத்துன்னு வந்து இளம் கண்ணுக்குட்டி சேர்த்துட்டு இருக்கிறான்.
அடப்பாவி,
இது 5 கறக்கண்டா 5 கறக்கண்டான்னா அது எங்க கறக்குது?
எங்க
அது என் தலையில கட்டி 50,000 அவன் வாங்கிக்கிற போட்டான்.
போயிட்டா
போச்சா?
அவன் போனா போட்டான்.
போட்டா.
போட்டோ.
நீ தான் மாடு.
டேய் என்ன சொல்ற?
ஏம்மா நீ தவறா நினைக்காதம்மா.
ஏண்டா
அங்க எப்படி பாலு கண்டனு காட்டுறேன்.
நீ காட்டு.
காட்டுற
ஏம்மா நான் அடுக்கு தட்டுல தண்ணி நான் மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எத்துக்கினு சுத்தி சுத்தி வரேன், பால் கறக்கலையே.
முன்ன பின்ன பால் கறக்குது. இந்த மாட்டை நின்னுட்டு கறக்க உக்காந்து அவனை சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி கீழே வச்சு அடுக்கு சட்டி
சுத்தி வந்து பின்னால போய் கீழே வச்சுட்டு தண்ணி அள்ளி. ஏய், என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
ஏம்மா அந்த அடுக்கு செட்ல இருக்கிற தண்ணியை மடியில அடிச்ச பாவம் அந்த மாடு விட்டுச்சு ஒரு வாட்டை.
என்னடா ஆச்சு? பாவம். வேற என்ன பண்ணும்?
நான் ஒரு பக்கம் அடுக்கு செட்டு ஒரு பக்கம் மூளைக்கு ஒருத்தரா உருண்டு நடக்கணும்.
உருளை நடக்கிறீங்க.
அன்னைக்கு இறங்குனது தாமா இது.
அட பாவி,
அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியும்.
சேர வச்சு நடக்க முடியல,
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடிக்க முடியல.
நான் நடு ஏறிக்கு போறதாங்க.
ஏன்டா அங்க போற?
ஏண்டா ஒய்யாரோ?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காந்து என்னால ஒண்ணுமே முடியலம்மா.
உட்கார்ந்தா அடையாடுறவன் ஒண்ணு முடியல, நிக்க முடியுதா?
பஸ்ல ஏறினா நிக்க முடியுதா? சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ஏறாங்க, நின்னுகிட்டு வர, ஓட்டிட்டு வராரு.
நான் போய் கம்பி பூச்சி நின்னுக்குன்னு வரேன். டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு.
ஆமா.
வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறார்.
டிரைவர் பிரேக் அடிக்கதான் செய்வாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுறேன்.
அச்சோ,
எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க,
என்னடா கேக்குறாங்க?
என்னடா கேட்டாங்க?
மலை மோடு மாரியே தாண்டு முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்ன தாண்டா
முட்டியே
ஏய் சனினே, யார சொல்ற?
ஜென்மம் எடுப்ப என்ன கேக்குறாங்க.
அதான பார்த்தேன்.
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரா போலூர்ல அத்திமூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய்
வச்சிடக்கூடாது.
அங்க ஏன்டா போன?
சேர்ந்துட்டேன். அங்க போன உடனே எம்டிசி வார்டுல
டேய்
ஏய்
சேர்த்துட்டாங்க.
எமர்ஜென்சி வார்டு
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க.
ஓடி வராங்களே,
ஓடிடுறாங்க,
என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
ஆலோசனை பண்றாங்க.
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, இது என்ன மலமோடு மேடிக்குது, இதை வெட்டி எடுக்கத்தா அறுத்து எடுக்கத்தா இல்ல ஓரம் பாற கேக்கி தானு.
இல்லையப்பா இது தெரியலையே,
இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு.
வீட்டுக்கு அனுப்பு.
அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு.
பெரிய டாக்டர் வராங்க,
அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்க.
துரத்திட்டாங்களா?
என்னால ஒண்ணும் முடியலம்மா.
ஒண்ணு முடியல.
எங்க வீடு எங்க தெருவுல கட்சியாக்குது.
கடைசி வீடு
வெடிகாலம் டீ கடைக்கு போலான்னு நடந்து வருவேன்.
நந்து வருவேன்,
எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்கெல்லாம் வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
சாணம் தெளிப்பாங்க.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சுட்டு என்னை திட்டிக்கினே வீட்டுக்குள்ள ஓடுறேன்.
ஏண்டா
ஏண்டா உன்னை திட்டுறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது.
வாரிக்கிட்டு போதே?
காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவு அழுதுக்குன்னு வரானே, இவனை தூக்கின்னு போலியே.
யாரடா கேட்கிற இந்த வார்த்தையே?
அந்த பாவி ஏமா இவன் மண்டை வாளிக்கு எங்க வச்சுக்கிறானோ?
டேய் யார கேக்குறேன்?
யாரோக்கெல்லாம் கொரோனா வந்து இவனுக்கு வரலையே, அந்த கொரோனா, அந்த கொரோனா வரலையே அப்படின்னு எல்லாம் என்ன திட்டுறாங்க.
வந்து தூக்கி போக மாட்டேங்குதுடா. உன்னை திட்டுறாங்க.
இந்த ஜென்மத்தை ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கெல்லாம் போய் கரண்ட் கம்பத்துல மைனு வயிறு
செவ்வாய்க்கிழமை.
அச்சச்சோ
பிடிச்சோமா.
அச்சோ புடிச்சவன்.
9 மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கிருந்தேன்.
அட பாவி, சாக்கடிச்சு உயிரே போயிட்டு இருக்குமே.
அன்னைக்கு தான் சடோனாமா.
அட கடவுளே,
என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட நம்ம உயிர் போக மாட்டேங்குது, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு வீட்டுல போய் பார்த்தா தாம் கவுரு இருந்துச்சு.
போலையே. கயிறு இருந்தது போட்டு
எடுத்துன்னு போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மேல ஏறி கயிற்றுல சுருக்கு போட்டுக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டேன்.
இப்பயாவது உயிர் போச்சா?
ஏம்மா காலம் வச்சுக்கிசிம்மா, அது முருங்க காலை பழகுது.
அட கடவுளே, டேய் நீ சாவக்கூடாதுதான் முருங்கை கலையில போட்டுக்கிற கமநாட்டி.
இதுக்கப்புறம் என்னால பொறுக்க முடியாது.
என்ன பண்ண போற?
வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் கோழிக்கறி கடையான போய் நிக்கலாம் இருக்கிறேன்.
ஏண்டா
பாய் மசதிக்கு தொழுகைக்கு போய் வருவாரு.
போயிட்டு வருவாரு.
வருவாரு?
தொழுகை முடிச்சுட்டு வந்தவனே எத்துக்குவாரு,
என்னதுடா?
என்னத்த?
கத்தி எடுத்துக்குவாரு.
ஆஹா,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்
பீஸ்மல்லா அல்லாஜி அல்லா அக்பர் அல்லா. ஏம்மா, அவர் அறுத்து எங்கனா காவாய்க்கா கடாசிட்டு வருமா.
டேய் ஒய்யாரோ, உன்னை கொண்டு போய் ஏதாவது பண்ணட்டும்.
ஓ, பண்ணட்டுமா?
அனுதினமும் செல்வது எங்க?
மலர்வனம்.
புறப்பட்டு போகலாம்.